அதை சூலாயத்தையும் கொடுத்துரு அப்படின்னு சொல்றாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அவர் வாய் வார்த்தை கேட்டுக்கிட்டு முதல்ல ஒருத்தரை படுத்தனால அவரை வர சொல்லி என்னுடைய நெற்றி கண்ணை வேரோட புடுங்கி அவருடைய நெற்றியில வச்சேன்.
ஆ ஆ உன்னுடைய நெத்திக்கண்ணை பிடிங்க வச்ச?
எப்படி அவருடைய நெற்றியில வச்சேன்.
ஆ
நான் வைத்திருக்கக்கூடிய சூலாயத்தை அவருடைய கையில ஒப்படைச்சிட்டேன்.
சரி.
ரெண்டையும் கொடுத்து அவரையே என் புருஷனா நான் ஏத்துக்கிட்டேன்.
ஆ யார் அவரு?
யாரு என் புருஷன்?
ஆ ஆ
அவரை நினைக்கும் பொழுது எனக்கு எப்படி இருக்க தெரியுமா?
எப்படி?
சர்க்கரை பந்தலே தேன் மாறி பொழிந்தால் எவ்வளவு ஒரு தித்திப்பா இருக்குமோ அவ்வளவு ஒரு இனிப்பா இருக்கும்.
அதான் அதான் அதான்.
ஆமா, மறைமுகமா சொல்றேன், நீ தெரிஞ்சுக்கோ.
அப்படியே பண்றது யாருமா? ஆ யாரு?
பேரு கனவு கட்டிய கணவனுடைய பேரு சொல்லக்கூடாது அல்லவா?
கட்டின புருஷன் பேர் சொல்ல மாட்டியா?
எப்படி எப்படி சொல்றது? மரியாதை இல்லை. இல்ல எப்படி சொல்லக்கூடாது இல்ல?
பொண்டாட்டி சொல்லக்கூடாது. இப்போ கவர்மெண்ட்டில் ஓட் லிஸ்ட் வந்து கேட்குறாங்க, குடும்பத்தில் எத்தனை பேர் கேட்குறாங்க உங்கள்கிட்ட.
சரி, ஆமா.
கேட்கும் போதும் புருஷன் பேர் என்னன்னு கேட்டால் பக்கத்து வீட்டுக்கார பேர் சொல்லுவேன்.
சண்டாளா, என்ன புருஷன் பேர் கேட்டா பக்கத்து வீட்டுக்காரன் பேர் எப்படிடா சொல்றது?
புருஷன் பேர் சொல்லி தானே ஆகணும்.
அடா, கட்டிய கணவன் இருந்தா எப்படி?
ரைட்டுமா? புருஷன் பக்கத்தில் இருக்கும்போது சொன்னால் தலையில் அடிச்சவன் சொல்லக்கூடாது.
ஆஹா, ஓ இல்லாத, ஓ இப்போ உங்க புருஷங்க இல்லாதனால தாராளம்.
இல்லாத சமயத்தில் சொல்கிறது தப்பே கிடையாதா? சமயத்தில் சொல்லலாம். யார் இல்லை? இப்போ நான் தானே கேட்டுக்கிட்டு இருக்கிறேன். அவர் யாரு?
ஆஹா, அதனால உனக்கு மட்டும் சொல்றேன்.
ஆ
அப்புறம் தில்லையில நடின கூத்தாடி மயான காக்கு மாயாண்டியே, அவர்தான் என் புருஷன். தில்லையில நடின கூத்தாடி மயான காக்கு மாயாண்டியே, மயான காக்கு மாயாண்டி மாயவனே மைத்தூ நண்டி, மயான காத்த வண்டி மாயவனில் மைத்தூ நண்டி. புரியுதா அப்பயாவது?
யாருமா?
சூட்சமா சொன்ன உனக்கு தெரியலையா?
ஆஹா
தில்லையில நடின கூத்தாடி மயானம் காக்கு மாயாண்டின்னு சொன்ன மாயவனுடைய மைத்துனண்டி.
ஆ ஓஹோ, தெரியலையே.
இன்னும் உனக்கு புரியலையா?
ஆ
அதாவது இந்த ஒன்னாகப்பட்ட உண்மையில பார்வதியை திருமணம் செய்ய கணவர் யார் தெரியுமா?
யாரு?
இந்த பாரா உலகமெல்லாம் சீராய் படையளக்கக்கூடிய கர்த்தாவாகிய எம்பெருமான் சிவபெருமான் தாண்டி என் புருஷன்.
ஆ பரமேஸ்வரன்.
ஆமா,
ஓஹோ, அந்த பரமேஸ்வரனுடைய தேவி தங்கள் பேர் சக்தி.
பரமேஸ்வரன், சர்வேஸ்வரன், உமா மகேஸ்வரன் சொல்லக்கூடிய அவருக்கும் பலவிதமான பேர் நாமங்கள் கொண்டு
ஆ அட திருச்செங்கோட்டில் ஆண் பாதி பெண் பாதி இருக்கிறீங்க.
திருச்செங்கோட்டிலே அர்த்தநாரீஸ்வராகவும் திருவண்ணாமலையிலே திருவண்ணாமலையாகவும் நான் உண்ணாமலை அம்மன் ஆகணும்.
ஆ ஆ ஆ
இது மாதிரி பல பேர் நாமங்கள் எங்களுக்கு இருக்கிறது.
அப்படியா?
ஆமா, அப்படிப்பட்ட சிவபெருமானை நான் மனதார ஏற்றுக்கொண்டு அவருடைய சுகத்தை நான் பெற்று இரண்டு குழந்தைகளை நாங்கள் பெற்றெடுத்தோம்.
சரிம்மா. யார் யாரு?
அதாவது மூத்தவனாகப்பட்ட அதை உனக்கே தெரியும் விநாயகர் பெருமான்.
அதான் அதான் பிள்ளையாரு.
ஆமா, இரண்டாவதாக அழகென்ற சொல்லுக்கு முருகன் என்று சொல்லக்கூடிய தமிழ் கடவுளாகிய முருகப்பெருமான் எனக்கு இரண்டாவது பிள்ளை.
ஆ ஆ ஆ அட அந்த மொட்டை மொட்டையாண்டி.
ஆமா,
மொட்டையாண்டி பழனியில் இருக்கிறான்.
டேய்,
இல்லை கோமணத்தோட கோமணாண்டி இருப்பாங்க.
அது உண்மைதான் உண்மைதான். ஒரு பழத்துக்கு ஆசைப்பட்டு வாக்குவாதம் ஏற்பட்டு கோச்சிட்டு போய் பழனி மலையில உட்காந்தாப்படி அதே ஒரு ஸ்தலம் ஆயிருச்சு.
ஆ
அறுபடை வீடுகளில் அது முதல் தலம்.
சரி சரி சரி.
அப்படியாப்பட்ட இரண்டு குழந்தைகளை பற்றி எந்த ஒரு குறையில்லாம நாங்கள் இந்த கைலாயத்தில் இருக்கிறோம்.
ஆ சரி சாமி, இன்னொரு விஷயம் முக்கியமாக உங்களை தான் தேடி வந்தேன்.
என்னப்பா, என்ன விஷயம்?
சாமி இருக்கிறார்ல, யாரு?
ஆமா, யாரு?
பரமேஸ்வரன் சாமி, ஈஸ்வரன் பரம கடவுள், உன் புருஷன் அம்மா உன் கணவர்
ஆமா, சாமி என்னாச்சு? ஐயோ, ஏ என்னடி ஆச்சு? என்னடா ஆச்சு? ஐயோ, என்ன ஆச்சுன்னு தெரியல. இவன் 18 வேணும் சொல்றானே, என் புருஷனுக்கு என்னடா ஆச்சு?
வர சொன்னாரு.
ஏண்டா சண்டால நாசமத்து போனவனே, நான் புருஷன் புருஷன் சொன்னவனே என்னோட புருஷனுக்கு ஏதோ ஆயிடுச்சோன்னு
வர சொன்னாருமா. அட பதட்டத்தெல்லாம் மறந்துட்டா அப்படின்னு சொன்னேன்.
அட அப்படி சொல்றியா?
ஆ
ஆளப்பாரு, மூஞ்சப்பாரு, மவரைப்பாரு.
வர சொன்னாரு.
அப்படியா? மன்னவர் அழைத்தாரா?
ஆ கிளம்புங்க.
வா போகலாம்.
வாழ்க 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 வாழ்க. எங்கே உபயோகம்?
யாரு நாமாவோம்
ஏ ராமாவு பாலடாடையா ஹரி கோவிந்தா ராமாவு பாலடாடையா அடே ராமா ராமா தேவி
என் உல்லாசநாதரே, உலகாலும் பரந்தாமரே, என் அந்தரங்கநாதரே, அரசாலும் ஈசரே,
தேவி
தங்களை காணாது மனவாடுதே என் மன்னவா.
வாழ்க வாழ்க.
என் மன்னவும் அது பாதம், என் மன்னவா.
கண்டே தேவி வாழ்க வாழ்க.
எனது மன்னா.
மன்னவர்கள் மலர் பாதம் நான் பணிந்தேன்.
தேவி,
மன்னவா,
தேவி,
தங்களுடைய திருமுகத்தை கண்டவுடனே தங்கள் பாரியாளாகப்பட்ட இந்த பார்வதி தேவி,
ஆமா, திருமுகத்தை பார்த்தாயா மூதியமூர்த்தியை பார்த்தாயா?
ஏ சுவாமி உங்க மூஞ்சி பார்த்தா தெரியுதே, பளீர்னு தெரியுதே, என்னன்னு போய்
அதுதானே கேட்டேன், அதுதானே கேட்டேன் அல்லவா?
தங்கள்
திருமுகத்தை பார்த்தாயா இல்ல மூதேவி மூர்த்தியை பார்த்தாயா?
திருமுகத்தை தான் பார்த்தேன்.
அதுதானே.
அதனால உங்கள் முகத்தை கண்டவுடனே தங்கள் பாரியாளாகப்பட்ட இந்த பார்வதி தேவி மல்லிகை முல்லை கொங்கு செந்தாமரை என்று சொல்லக்கூடிய பலவிதமான மாசனை மலையெல்லாம் பறித்து வந்து பாதத்திலே இட்டு அடியால் வணக்கம் பண்ற.
ஆமா.
வணக்கம் சாமி.
ஆஹா ஆஹா ஆஹா, கண்டத கனவா நினைவா? கண்ணே தேவி, அதாவது என்னுடைய பாதாரங்களை ஆதாரமாக வடிந்திருந்தாலும் இந்த கையிலங்கிலே எந்த ஒரு குறையும் இல்லாமல் கணவனும் மனமையும் என்றைக்குமே சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி உன்னை நான் மனதார வாழ்த்துகிறேன், மனதார வாழ்த்துகிறேன் கண்ணே உமையோட தேவி.
ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ ஆமா. ஆகட்டும் சுவாமி. அண்ணவா
பாக்குடானே வந்திருப்பாய் என் தேவியே.
ஆகட்டும் சாமி.
கண்ணே தேவி, பாதாராவிந்த பால உமையவளே, என்னுடைய பாதார கமலை ஆதாரமாக படுத்திருந்தனாலும் அது ஒரு ஜீவன்தான், அது ஒரு ஜீவன்தான்,
நம்மால் படைக்கப்பட்ட ஜீவராசிகள்ல அதுவும் ஒண்ணு.
அதுவும் ஒண்ணுதானே. கவலைப்பட வேணாம், சீரோடு வாழ்வாய்.
சீரோடு வாழட்டும்.
இருந்தாலும் எந்த ஒரு குறையுமில்லாமல் இந்த கையிலங்கிலே கணவனும் மனைவி நம்ம ரெண்டு பேருமே பிரியாமல் சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி வாயார
ஆ ஆ தெரியலையே.
அரசாங்கத்துக்கு
நான் பார்த்தேன், நான் பார்த்தேன்.
எதற்காக? நான் எதற்காக?
யாரப்பது?
என்னை பார்த்தால் தெரியவில்லையா?
ஓ ஓ ஓ
துருவ மண்டலத்திலே வாழ்ந்து வரக்கூடிய 22 நேத்திரமும் 7.5 வட்டா கோபம் கொண்ட இதோ தூர்வாச முனிவர் தான் வந்திருக்கிறேன்.
தேவி பார்த்தாயா?
சரி. துருமண்டத்திலே வாழ்ந்து வரக்கூடிய தூர்வாச முனிவன் வந்திருக்கிறான். 33 கோடி தேவர்கள், 42 ரிஷிமார்கள். 47 ரிஷிமார்களே ஒரு ரிஷி போல இவன். சரி, வந்தது வந்தா விட்டாயப்பா.
நான் எல்லாரும் நம்முடைய குழந்தைகள் தான்.
ஆமாம்,
இருந்தாலும் இந்த தினத்திலே இந்த கையில் நிற்கிற வந்திருக்கிறார். நம்ம பாதத்தை வழிபாடு சொல்லி மனதில் நினைத்திருக்கிறோம்.
ஆசீர்வாதம்.
வாழ்க வாழ்க, நீடுடைய காலமாக வாழ்வாய்,
ஓ
பாதத்தை பணிந்து விட்டு போ, உனக்கு ஆசீர்வாதம் நாங்கள் தருகிறோம்.
ஆசீர்வாதம் தருகிறோம் அப்பா.
ஓ, இத்தனை நாட்களாக நான் உங்களுடைய பாதத்தை பணிந்தேன்.
ஆமா,
அதை போல தினந்தோறும் வந்து பாதத்தை பணிவாய் அல்லவா? இன்று பணிந்த என்னிடத்தில் ஆசீர்வாதம் பெற்றுச் செல்கின்றாயா?
யாம எப்பவுமே வழக்கமா நடக்கிற விஷயம் தானே.
உண்மைதானப்பா.
உண்மைதான்.
எங்களுடைய பாதத்தை முனிவர்கள் வணங்குவார்கள், அவர்களுக்கு நாங்கள் ஆசீர்வாதம் தருவோம்.
சரி,
வழக்கமாக நடக்கக்கூடிய விஷயம் தானே. பண வணங்கு ஆசீர்வாதம் தர்றோம்.
ஆசீர்வாதம் தருகிறோம்.
இதோ சிவபெருமானே, உமா பார்வதா, இத்தனை நாட்களாக நான் வந்து உன்னுடைய பாதத்தை பணிந்தேன்.
ஆமா,
ஆமா.
இன்று ஒரு நாள் மட்டும் நீங்கள் இருவரும் என் பாதத்தை பணிங்கள் பார்க்கலாம்.
என்ன, நாங்கள் இரண்டு பேரும் சேர்ந்து உன்னுடைய பாதத்தை பணிவதா?
உண்மைதான்.
என்ன ஒரு அநியாயம், என்ன ஒரு அகம்பாவம், என்ன ஒரு திமிரு உனக்கு.
ஓஹோ,
33 கோடி தேவர்கள், 46 ரிஷிமார்கள், அனைத்து தேவாதி தேவர்களும் ஒன்னானப்பட்ட சிவபெருமான் பார்வதி வருகிறார்கள் என்று சொன்னாலே போதும், எல்லாம் பயந்துக்குவாங்க.
அதுதானே.
சரி.
இதோ எங்களுடைய பாதத்தை தான் பணிந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போவாங்க. நாங்க ரெண்டு பேரும் உன் பாதத்தை பணிகிறதா? இது நடக்குமா? இது நடக்கின்ற காரியமா? எந்த ஞாபகத்தில் இருக்கிற துர்வாசரே?
ஏன் நடக்காது?
ஆ
எப்படி?
நான் எத்தனை நாட்களாக உன் பாதத்தை பணிந்தேன் அல்லவா?
ஆ ஆ ஓ
அதை போல நீ மனது வைத்தால் என் பாதத்தை நீ பணியலாம் அல்லவா?
தூர்வாச முனிவரே, இந்த அகில உலகத்திலே இந்த சிவனும் சத்தியம் பூலோகத்திலே மக்கள் எல்லாம் எதிர்பார்த்து கொண்டு இருந்தாலும் அந்த மக்களுக்கு வரத்துக்கூடிய சிவபெருமான் சத்தியம் நாங்க ரெண்டு பேருமே
ஆ
அப்படியா?
வரத்து கொடுக்கிற நாங்களே வந்து உங்களுடைய காலில வந்து விளைவந்தால் இந்த உலகம் என்ன ஆவது?
என் காலிலே நீ விழமாட்டாயா?
ஒரு காலம் முடியவே முடியாது.
அப்படி என்றால் நான் சக்தியிடத்தில் பேசிக் கொள்கிறேன்.
அனைத்து ஜீவராசிகளுக்கும் உயிர் கொடுத்து உணவளிக்கின்ற தெய்வம் நாங்கள்.
ஆமா,
நாங்க
சரி.
நாங்க இந்த ஜீவராசிகளுக்கு உயிர் கொடுத்தாதான் உயிர், உயிர்னா இல்ல.
ஆமா, ஒன்றுமே கிடையாது,
இந்த சிவம் இல்லை என்றால் எல்லாமே சவம்.
எல்லாமே முடிந்தது.
அப்படியா?
சவம்னா என்னன்னு தெரியுதுல்ல?
செத்த பிணம் என்று சொல்கிறாயா?
இந்த சிவம் இல்லை என்றால் சவம், இந்த சக்தி இல்லைன்னாலும் அது சவம் தான்.
சரி. ஓ,
அதனால நாங்க ரெண்டு பேர் இல்லைன்னா இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது.
என் பாதத்தை நீ பணிய மாட்டாய்.
போ போ போ, முடியாது, போ.
நான் சத்தியிடத்தில் கேள்வி கேட்கும் போது இதோ இந்த உலகத்தில் பெரிது நீ எதுவென்று சொல் பார்க்கலாம்.
கேளு கேளு கேளு. ஓ, அப்படி சொல்கிறாயா?
போ, சொல்லு பார்க்கலாம் நீ.
பாத்தியா, பாத்தியா வேலை வாங்குறான். அதாவது இந்த உலகத்திலே பெரியதுன்னா இந்த உலகத்திற்குள்ளதான் எல்லாமே இருக்குது.
சொல்லப்பா. உலகமும்
அனைத்து ஜீவராசிகளும் கல்லு மண்ணு நீரு உலகத்திற்குள் அடக்கம்.
சரி.
அதனாலே பெரிது பெரிது புவனம் பெரிது, இந்த உலகம் தான் பெருசு.
இந்த புவனத்தை படைத்தது யார்?
ஓ, அப்படி கேக்குறியா? இந்த உலகத்தை படைத்தது நான்முகனாகப்பட்ட பிரம்மதேவன் தான் படைச்சான். அதனால பிரம்மதேவன் தான் பெருசு.
ஓஹோ, ஓ, பிரம்மதேவன் தான் பெருசுங்கிற.
ஆமா
இந்த உலகமோ இந்த அண்டமோ பெரியது, இந்த உலகமோ பெரியது.
ஆமா
ஒன்னும் முதல்ல கேட்டேன்,
ஆமா
ஆமா.
பெரிது பெரிது எதுன்னு கேட்டேன், இந்த உலகம் பெரிதுன்னு.
ஆமா
அந்த உலகத்தை படைத்தவன் யார் என்று கேட்டால் பிரம்மதேவன் என்கிறாய்.
ஆமா.
நான் ஐமுகம் படைத்த பிரம்மதேவன் என்கிறாய்.
சரி.
அந்த ஐமுகனை படைத்த பிரம்மதேவனை படைத்தவன் யார்?
அந்த பிரம்மதேவனாகப்பட்ட என்னுடைய அண்ணனாகப்பட்ட அரிபரந்தாமன் மாயவருடைய உந்தி கமலத்துல பிறந்தவன்.
பிறந்தவன்.
ஓ,
அதாவது மாயவருடைய உந்தி கமல தொப்புல பிறந்தவன் தான் பிரம்மதேவன்.
ஓஹோ, மாயவர் பெரியவரா?
அதனால மாயவர் பெரியவர். அதுக்கு என்ன? ஆமா.
ஆமா.
அப்படி என்றால் மாயவர் பெரியவர் என்றால் அந்த மாயவரை படைத்தது யார்?
ஆ ஆ ஓ, அப்படி கேக்குறியா? அப்படியாப்பட்ட மாயவரும் அலைக்கடலிலே என்ன வாசுகி என்று சொல்லக்கூடிய பாம்பு மேல படுத்திருக்கிறாரு.
ஆமா,
அதனால வாசுகி என்ற பாம்பு தான் பெருசு.
அந்த அப்படியாப்பட்ட மாயவரே அந்த தாங்கி படுத்திருக்கிறார்னா அந்த பாரத்தையே தாங்கிட்டு இருக்கிற அந்த வாசுகி பாம்பு தான் பெருசுங்கிற.
ஏன்னா ஆமா, பாம்பு தான் அஞ்சு.
ஆமா.
அப்படி என்றால் அந்த பாம்பு பெரியது என்றால் அந்த பாம்பு படைத்தது யாரு?
ஆ அப்படி கேட்க, அந்த வாசிக பாம்பை யார் படைச்சான்னு கேக்குறேன்.
ஆமா,
அந்த வாசிக பாம்பை வந்து இந்த உமையவள் சக்தி நான் படைச்சேன். அதை ஒரு பாம்பை வந்து ஒரு சிறுவிரல் மோதிரமா செஞ்சு நான் போட்டிருக்கிறேன்.
அப்படி என்றால் உன்னை படைத்தது யார்?
ஆ, என்ன படைச்சது யாரா?
உன்னை விட பெரியது அந்த பாம்பு பெருசு அப்படின்னு நீ சொல்லிட்ட.
ஆமா,
இந்த சிறுவிரல் மோதிரம் யாருக்கு சொந்தம்?
இந்த மோதிரம் வந்து நான் போட்டிருக்கிறேன். நான் வந்து உமையவள் சிவபெருமானுடைய பாதி, அதனால
உமையவள் சிவபெருமானுக்கு பாதி நீ.
பாதி நான் இருக்கிறேன்.
பாதி
அப்படி என்றால் சிவபெருமான் தான் பெரிது.
அதனால சிவபெருமான் தான் பெருசு.
இந்த சிவன்
அந்த சிவபெருமானுக்கு பெரியவர் யார்?
சிவ ஓ, அதாவது என்னன்னா இவர் யாரு?
யாருக்கு அவர் அடிமை என்பார்கள்? ம் ம் ஆ ஆ
அதாவது உன்னுடைய தாத்தா எப்படி தெரியுமா, உங்க அப்பா எப்படி தெரியுமா, எப்படியாப்பட்ட வேலையா இருந்தாலும் சரி சிவநாடியர்கள் என்று யாராவது வந்து அரகரா சிவசிவா நமச்சிவாயான்னு கூப்பிட்டா உடனே போயிடுவாரு.
ஆ ஆ கூப்பிட்டா ஓஹோ
கட்டின பொண்டாடி நானே பக்கத்துல இருந்தா கூட
பக்கத்தில் இருந்தாலும்
ஆ ஆ
என்னுடைய பக்தன் அழைக்கின்றான், ஒரு சிவனடியார் அழைக்கிறான் என்று சொல்லி உடனடியாக வரம் கொடுக்கறதுக்கு காட்சி கொடுக்கறதுக்கு அவரு கூட போயிடுவாரு.
ஆ அப்படியாப்பட்ட இந்த சிவனே இந்த முடிவருடைய கமண்டலம் இருக்கிறது பார்.
ஆ ஆமா
அந்த கமண்டலத்தில் இருக்கிற நீர், அந்த நீருக்குள்ள அந்த கமண்டலம் இருக்குது பாத்தியா,
ஆமா ஆமா.
ஆமா.
அதுக்கு அடக்கம் தான் அந்த சிவன். புரிகிறதா?
தூர்வாச முனிவரே.
நாங்க நீரை எடுத்து ஐயா சிவபெருமானே உன்னை காண வேண்டும் என்று நீரை அப்படி செலுத்தால் போதும், அப்படியே சிவபெருமான் அக்கணமே வருவார்.
ஆ போட்டா போதும்.
எந்த வேலை இருந்தாலும் நான் கூப்பிடுற வேலைக்காரன் அடே அந்த வேலையை செய்யடா அப்படின்னு சொன்னா
ஆமா.
ஆ
அந்த வேலையை எப்படி வேலைக்காரன் செய்யறான் அந்த மாதிரி வருவார் சிவபெருமான்.
ஆமா. சிவனடியார்கள் ஒரு நிமிஷம் நினைச்சா போதும் ஓம் நமச்சிவாய் என்ற மந்திரத்தை சொன்னா உடனே அவரு காட்சி தர்றாரு.
உண்மைதான்.
ஆமா,
அது மட்டும் இல்லாம சிவனுக்கு தலை மேல கங்கை இருக்குது.
ஆமா.
அந்த கங்கையை கமண்டத்துல நீங்க அடக்கி வச்சிருக்கிறீங்க.
அடக்கி வச்சிருக்கிற
ஓ, அதனால சிவனடியார்களுக்கு சிவபெருமான் அடிமை.
அடிமை.
அதெல்லாம் கிடக்கட்டும், அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்?
ஓஹோ,
நாங்க ஏன் உன் பாதத்தை பணியணும்?
அப்ப சிவனை விட நாங்கள் இந்த சிவனடிகள் நாங்கள் பெருசுன்னு சொன்னா நீங்க வந்து நம்ப மாட்டேன்.
ஒரு காலம் முடியாது.
உண்மைதான். சரி, அதுக்கு பெண்ணங்கிற சிவனடியார்னு பேரு.
அதனால ஏன் இன்று ஒரு நாள் எங்களுடைய பாதத்தை நீ பணிய கூடாது?
பாரா
முனிவரே, தூர்வாச முனிவரே,
அதுக்கு தான் கதை இது.
பாத்தீங்களா?
இதுவரைக்கும் உடைய வார்த்தைகளாம் கேட்டுக்கொண்டிருந்தோம். இருந்தனாலும் உனக்கு தலைக்கு கர்வமானதை ஏறிவிட்டது என்று சொல்லி நான் மனதில் நினைத்துக் கொண்டிருக்கிறேன்.
ஓஹோ,
இதுதாங்க பழமொழி சொல்லுவாங்க, தீட்டின மரத்திலேயே பதம் பாத்துறாங்கன்னு சொல்றாங்கல்ல, அது நம்ம கிட்டயே கேள்வி கேட்டு நம்ம கிட்டயே விடை தெரிஞ்சுக்கிட்டு கடைசியில நான் தான் பெருசுன்னு சொல்றேன்.
உண்மைதான். ஆமா, உண்மைதான்.
அடே தூர்வாசரே, உனக்கு எவ்வளவு ஒரு ஆணவம், எவ்வளவு ஒரு கொழுப்பு, எங்க கிட்டயே பேசி கடைசியில நான் தான் பெரியவன், நீங்க என்னுடைய பாத்த பணிஞ்சுன்னு சொல்றியா?
ஆனவோ ஆமா.
மரியாதையாக உதைப்பதற்குள் ஓடிவிடு.
நான் நன்றாக இருக்கும் பொழுது கோபம் வராத முன்னாடி கோபம் வந்துவிட்டால் உங்களை என்ன செய்வேன் என்று எனக்கே தெரியாது.
ஆமா.
ஏய், கோபத்தில உருவானவர் என்னுடைய புருஷன், அதுக்கு மேல நானு.
ஏடா,
உலகத்திலே எத்தனையோ கோபத்தை நாங்க பாத்துருவேன், எங்களை விட உனக்கு என்னடா கோபம் வந்துரு, உன்னால என்னடா செய்ய முடியும் எங்களை?
சரி, கோபம் 22 நேத்திரம் படைத்தவன், கொடுத்தால் வரம் இட்டால் சாபம்.
ஏய், உனக்கு தூர்வாச முனிவரே, உனக்கு இருப்பது 22 கண்கள். இந்த சிவபெருமானுக்கு எத்தனை கண்ணு தெரியுமா? 2011 கண் படைத்த பாராமுடி வைத்த பரமன் சிவபெருமான்.
2011 கண்கள் உனக்கு எங்கே இருக்கிற அந்த ஆதிக்கேச போய் பாம்புக்கல்லவா இருக்கிறது.
அப்படி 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 உன்னால் என்ன முடியும்?
ஏய், உன்னால என்ன செய்ய முடியும்?
கடைசி வரையாக இருக்கிறேன். என் பாதத்தை படிய முடியுமா? முடியும்.
முடியாது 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 முடியாது.
முடியாது.
அப்படியா?
என்ன ஒரு அக்கிரமம், என்ன ஒரு அநியாயம்!
யாரோ பாதி ஓடி போடா.
இந்த தூர்வாச முனிவரால் என்னை பார்த்து பழிக்கலாமாக என்னால் வந்து வருவார். கண்டாரா சதிக்காரா பலிக்காரா
சிவபெருமானே,
தூர்வாச முனிவரே.
கொஞ்சமேனும் முனிவர் என்று வாரானுடைய பக்தன் என்று வாராமடிக்கு ஏதோ போனால் போகிறது, ஒரு நாள் மட்டும் பாதத்தை படி என்று நாவினால் சொல்லியிருந்தால் கூட நான் சந்தோஷப்பட்டிருப்பேன்.
ஆமா. ஏய்,
எப்பொழுது என்னை கௌரவத்தோடு அறிவித்தாயோ இந்த ஆங்காரத்தை, இந்த கர்வத்தை, இந்த மமதையை அடக்க வேண்டும்.
கர்வத்தை,
இந்த முனிவர் என்று பாராளுடைய பக்தன் என்று பாராளுடைய என்னை அடித்து துபுறுத்து செய்தார்களவா?
ஆமா.
ஆமா.
இதோ உன்னுடைய, இதோ உனக்கு அதாவது பிரம்ம பைத்தி பிடிக்கட்டு போ.
பைத்தியமா?
தேவி,
ஐயோ, என்ன சுவாமி,
தேவி, என்ன ஆச்சரியமா இருக்கிறது?
சண்டாள பாவி தூர்வாச முனிவர் கடைசியில போகும்போது இதோ ஒரு சித்தம் கலக்கி பேசுகிறாய், உனக்கு பிரம்ம பைத்தியம் பிடிக்கட்டும் போன்னு சாபத்தை கொடுத்துட்டு போறானே.
ஆமா.
அவன் கொடுத்தா வர இட்டால் சாபம்.
ஏண்டி, அவன் சொன்னது போல நீயும் பேசி கொடுக்கிறாய்.
அந்த சாபம் ஏங்க, சாபங்கன்னா பழிச்சு உங்களுக்கு பைத்தியம் பிடிச்சா நான் என்னங்க பண்றது?
அவன் யாரு? நம்முடைய படைப்பிலே பிறந்தவன் அவன்.
சரி,
அவன் வந்து நம்மளுக்கு சாபத்தை கொடுத்து அந்த சாபமானது எனக்கு பலிக்குமா?
பலிக்காதா?
என்னை அவனே என்னுடைய பக்தன், என்னுடைய பக்தனே எனக்கு சாபத்தை கொடுத்தால் அந்த சாபமானது எனக்கு பலிக்குமா?
சரி. ஆ.
அவன் தெரியாத ஏதோ ஒரு அடி அடிச்சேன், அந்த கோபத்துல ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறான்.
ஓ. ஆ. ஓஹோ,
இதெல்லாம் பலிக்காது, நீ ஒன்றுமே கவலைப்பட வேணாம்.
ஏதோ வாயில வந்தது உளறிட்டு போனான்,
ஏதோ வாயில வந்து ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிட்டான், அதெல்லாம் நீ ஒன்றுமே கண்டுக்காத கண்ணே சக்தி.
ஒன்னும் ஆவாதில்ல. சரி.
இவங்கடா இங்க வந்து தும்முறான். அவன் வேற எங்க வீட்டுக்காருக்கு பைத்தியம் பிடிக்கும்னாரு, இவரு வேற இப்பதான் தும்முறான்.
ஸோ அப்பா ஆண்டவா.
டேய் தம்பி,
டே கண்ணு நாமசாமி,
டமார் தம்பி குமாரு வா இங்க.
ஏம்மா ஏன்
இப்ப
அவன் சொன்னால் நீ கேட்டுக்கொண்டிருக்கிறாய்.
ஏண்டா தும்முனியா? உனக்கு தும்மல் எப்படிடா பழிக்குமா பழிக்காதா?
தும்னு தப்பா?
ஏடா
எப்பா நாங்கள் ரெண்டு பேருமே சிவனும் சக்தி நாங்கள் பேசிக்கொண்டு இருக்கும்போது நம்மளுக்காக தும்பிட்டு போயினா எப்படிப்பா?
முக்கியமா
ஏம்மா தும்மல் சாமி, தும்மல் இருமல் விக்கல் ஏப்பம் கொட்டாவி எல்லாம் வான்னா வராது, வராதுன்னா நிற்காது.
ஆ நிற்காது.
நிக்காது.
ஆ
எங்கள் ஊரில் நான் தான் தும்மல் பூசேரி.
தும்மல் பூசாரி. ஆமா, உன்
ஆ
சரி சரி சரி.
தும்மல்
ஏன் தும்மல் உங்களுக்கு கிடைக்கணுமே.
ஓஹோ
அந்த அளவுக்கு ஒரு ராசி இருக்குதா?
என்னென்ன எங்கள் வீட்லேயே சம்பவம் நடந்திருக்குது.
என்ன சம்பவம்?
ஒரு நாள் எங்கள் தாத்தா எங்கள் பாட்டிக்கிட்ட பணம் 35,000 வாங்கிக்கிட்டு சந்தையில் போய் மாடு பிடிச்சது சொல்லி கிளம்புனாரு.
ஆ ஆ ஆ ஆ யார் உங்க தாத்தா?
சரி.
ஆமாம், விடிகாலம் ஒரு 6 மணி இருக்கும்.
சரி. ஆ
ஆ
சம்பளத்துக்கு காசை வாங்கி மடியில் வச்சுக்கிட்டு சந்தை மாடு பிடிக்கிறதுக்கு வீட்டை விட்டு வெளியே வாசப்படியில் கால் எடுத்து வச்சார்.
மடியில் வச்சுக்கிட்டு ஆ
ம்
உங்க தாத்தா.
ஆமாம், அப்போ இதே மாதிரி தான் ஒரே ஒரு தும்மு தும்முனேன்.
சரி. ஒரு தும்மு தும்முன.
ஆ
பின்னாங்க 15 வருஷம் ஆகுது, இன்னும் எங்கள் தாத்தாவை காணோம்.
ஆ ஆ
ஆடா
ஏன்னா இன்னும் மாடு சிக்கலன்னு நினைக்கிறேன்.
ஆ
ஏய், மாடு மயிரில் சிக்குண்டா.
ஏன்
உன் தும்மலுக்கு பயந்துட்டு உங்க தாத்தா கொல்லி மலையில போய் டீ கடை வச்சு பொழைச்சிட்டு இருக்கிறாரு.
அப்படியா?
ஆமா.
அப்போ அங்கே போய் தும்மணும். இவத்தை தும்மிட்டேன்.
கண்ணே தேவி, அவன் தான் அவன் முடி அந்த தூர்வாச முனிவர் அப்படி சொல்லிட்டு போயிட்டாரு.
சரி.
இந்த பைத்தியக்காரன் இப்போ தும்மிருக்கிறான். அதனாலே உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வரும்னு சொல்லி நீ மனதில் நினைத்து கூட இருக்கிறாயா?
பயமாக்குது.
ஒரு 4.5 3 எத்தனை?
என்னப்பா
ஒரு 4.5 ஒரு 3 எத்தனை?
4.5 ஒரு 3.5 3 7.5
3. ஆ 4.5 ஒரு 3
4.5 ஒரு 3 7.5.
உங்களுக்கு ஆரம்பிக்குது.
ஏழ்றையா? ஏய் எல்லாத்துக்கும் நாங்க தான்டா ஏழ்ற, எங்களுக்கு எதிரா ஏழ்ற?
ஏ ஏண்டி அவன் யாரு? அவன் யாரு?
அவன் ஒரு அடிமை.
நம்மளுடைய பக்தன் அல்லவா?
ஆமா.
நம்மளுடைய பக்தன். நாம சொன்னாதான் அந்த வார்த்தை பழிக்கும். இவங்க
3.75 3.75 எத்தனை?
ஏய் அதுவும் ஏழ்ரை தான்டா.
3.75 3.75 7.5 7.5
7.5 தானா?
ஆமா.
ஆரம்பிச்சிக்கிச்சு.
தெரியாத ஒரு வார்த்தை சொல்லிட்டு போறான். இவன் சொல்றதெல்லாம் பழிக்க போகுதா?
கிடக்கட்டும், அவன் கிடக்கட்டும்.
இவனே ஒரு துப்பா கூறு, இவன் வந்து நம்ம பழிக்கிறதா?
சரி போனாலும் போகட்டும் மன்னவா.
சரி கண்ணே.
அதாவது என்னன்னா, பூலோக மக்கள் எல்லாம் வந்து பசி பட்டினியால் தவிச்சிட்டு இருக்கிறாங்க.
ஆமாடி உண்மைதான்.
அதனால படியளக்கு நீங்க போங்க, இதை போட்டு குழப்பிக்காதீங்க.
ஆ சரி.
நான் வீட்டில் இருக்கிற வேலையை பார்க்குறேன்.
ஏ நான் ஒன்றும் குழப்பமாக இருக்க மாட்டேன். கையிலங்கள நீ மட்டும் இரு. பூலோகத்தில் சென்று மக்களுக்கு படி அளந்து விட்டு பிறகு வந்து உன்னை நான் சந்திக்கிறேன்.
ஓ.
போய் வருகிறேன், போய் வருகிறேன்.